Seeman ஒரு ஆள் இருக்காங்கல்ல,
வரவே இல்லை. அது எனக்கு தேவையில்லை. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, அவங்க வந்து ஆடு மாடு மாநாடுலாம் நிறைய போட்டுட்டு இருக்காங்கல்ல.
சார், எங்கள் மூணு தலைமுறையாக நாலு தலைமுறையாக மாடு தான் மேய்ச்சிக்கிறோம். நாம மறுபடியும் போய் மாடு மேய்க்க சொல்கிறீங்களா?
ஓகே,
புதுசாக எதனா பண்ண வரும். தலைமுறை தலைமுறையாக மாடு தான் மேய்ச்சிக்கிறோம். என் தாத்தா மேய்ச்சாரு, எங்கள் அப்பா மேய்ச்சாரு, நானும் மேய்க்கணுமா? எங்கள் அப்பா என் புள்ளைய மேய்க்கணுமா? தேவையில்லை.
தேவையில்லை.
ஆ, மாடு மேய்க்கிறதுக்கு அடுத்த ஜெ ஜென்ரேஷனுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே ஓகே, அப்போ வந்து அவ- மாடு மாடு மாடாடு ஆடு மாடுலாம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஆதரிக்கல, எதுக்கு தான் செய்றீங்க?
ஆஹா, ஆடு மாடு ஆதரிக்கவே இல்லை.
எதுக்கு?
ஆடு மாடுன்ற அந்த ஃபார்முலாவை எனக்கு பிடிக்கல. ஏன்னாக்கா நூறு வருஷமாக அதை தான் பண்ணிக்கிறோம்.
ம்
நம்ம நூறு வருஷமாக அந்த ஆடு மாடு தான் மேய்ச்சின்னு இருக்கிறோம்.
ம்
இன்னும் கோமணம் தான் கட்டின்னு இருக்கிறோம். இன்னும் கோமணத்தோடு தான் இருக்கிறோம். அதனால நான் எதுக்கு மறுபடியும் அந்த ஆடு மாடு கதை கட்டிட்டு இருக்கோம்? அப்போ எதுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக்கணும்? இப்போ எல்லாருமே தொண்ணூறு பர்சன்ட் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் போகிறாங்க. ஃபாரின் எல்லாமே வந்து அப்படி தப்பு இல்லை, ஆடு மாடு மேய்க்கிறது தப்பு இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற இந்த ஸ்டைலில், இந்த நம்ம நாட்டில் இருக்கிற இந்த அக்ரிகல்ச்சர் ஸ்டைல் ஸ்டைல் இல்லை, அதில் வந்து ஆடு மாடு மேய்ச்சா இன்னும் கோமணம் கூட மிஞ்சாது.
பாலின் சந்தை மதிப்பு நாங்கள் பதினாறுல தேர்தலில் நிற்கும் போது மூணு லட்சம் கோடி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இங்க பாரு, இருபத்தி மூணுல ஒன்பது லட்சம் கோடி, ஒன்பது லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு. உனக்கு என்ன மாடு வளர்க்கறது உனக்கு என்ன பிரச்சனை? மாடு வளர்க்கறது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பால் எங்க இருந்து வருது? ஆந்திராவில இருந்து வருது. ஏன் நீ மாடு வளர்க்கல? ஏன் வளர்க்கல? ஆடு வளர்க்கறதுக்கு என்ன பிரச்சனை? ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய். ஒரு கிலோ கறி தொண்ணூறு விழுக்காட்டு மக்கள் ஆட்டுக்கறி சாப்பிடுறான், நாட்டுக்கோழி கறி, கோழி கறி, கோழி சாப்பிடுறான், முட்டை சாப்பிடுறான், பால் சாப்பிடுறான். அங்க இருக்கு பொருளாதாரம்.